அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இவருடைய வயது 32, 2 மாதம் 9 நாள் ஆகுது. இவர் பிறக்கும் போது ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது துலா லக்னமா இருந்திருக்கு. வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு ஏழு லக்கணம், மகர லக்கணம் போயிட்டு இருக்கு. அதுல திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம். சரி, இப்ப இந்த ஜாதக ரீதியா அவங்களுடைய கேள்வி என்னன்னா, திருப்தி இல்லாத மன வாழ்க்கையா இருக்கு சார் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை பத்தி கேட்கிறாங்க. இந்த ஜாதக ரீதியாக யாருக்கு திருமணம் நடந்ததுக்கு பிறகு திருப்தி இல்லாத மன வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு ஜாதகத்துல ஒரு ஆய்வு பார்ப்போம். இப்ப இந்த பெண்மணிக்கு 32 வயசு 2 மாசம் 9 நாள் ஆகுது. இந்த ஜாதகருடைய ஜென்ம லக்கணத்துல இருந்து 4ஆம் இடம் அப்படிங்கிற போது வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம மனசுல நினைக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அதே மாதிரி குழந்தைகள், தன்னுடைய தொழிற்ஸ்தானம், அதே மாதிரி நம்மளுடைய திருமண வாழ்க்கை எப்படி போகும், இந்த எண்ணங்களை எல்லாம் உருவாக்கக்கூடிய காலகட்டம் இந்த 3ஆம் கட்டமும் 4வது கட்டமும். சரி, இப்ப 4வது கட்டத்துல அந்த ஜாதகம் பயணிக்கிறது. அதுல ஏழு லக்கணம், திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் ஜாதக ரீதியாக போயிருக்கு. சரி, இப்ப லக்னாதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் இயற்கையாவே 1ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துல, வாக்கு ஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால ஜாதகருக்கு வாக்கு ஸ்தானத்தினாலேயே பிரச்சனை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகை உருவாக்குவாங்க. எப்படின்னா, 2ஆம் இடங்கிற வாக்கு, தனம், குடும்பம். அதாவது ஏழு லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்ன இடம்? வாக்கு, பேச்சு, தனம்னா வருமானம், குடும்பம். இந்த ஜாதகியோட குடும்பம். இந்த ஜாதகி இந்த 3 விஷயங்கள்ல இந்த ஜாதகி கவனமாக இல்லை என்றால் விதிவசத்துக்குள் சிக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்கும். எப்படின்னா, இந்த 2ஆம் இடம் பேச்சு, இந்த பேச்சுக்குண்டான காரணமான கிரகமும் தனம், குடும்பம் அப்படிங்கிற கிரகம் இந்த 2ஆம் பாவத்துக்கு 12ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகிக்கு இந்த 2ஆம் இடம் சார்ந்த விஷயங்களாலேயே பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகி உருவாக்கிக் கொள்வார். இந்த ஜாதகி மட்டும் இந்த வாக்கு, தனம், குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருந்து கொண்டால் இந்த ஜாதகிக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்காது. சரி, இப்ப 32 வயசு 2 மாசம் 9 நாள் இவங்க யாருக்கு திருமண திருப்தி இல்லாத வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கான்செப்டா எடுத்து அந்த பெண்மணியோட ஜாதகத்தை வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். இப்ப லக்னாதிபதி சனி 2ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்று நல்ல நிலையில இருக்காரு. சனி ஆட்சியான நிலையில இருக்காருன்னா இந்த உடம்பு நல்ல நிலையில பயணிக்குதுன்னு அர்த்தம். ஆனா யார் மூலியமா கெடுது? இந்த பெண்ணோட வாக்கு ஸ்தானத்தினாலேயே வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயே இந்த ஜாதகங்களோட குடும்பஸ்தானத்து மூலியமாக இந்த ஜாதகிக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை அது உருவாக்கி விடுறோம். சரி, இப்ப திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம். சந்திரன் யாரு? இயற்கையாவே 7ஆம் அதிபதி. 7ல வலுவான இடத்துலதான் இருக்கிறார், வலுவான இடத்துலதான் இருக்கிறார். ஆனா யாரோட சேர்றார்? அஷ்டமாதிபதியான 8ஆம் அதிபதியான சூரியனோட 7ஆம் இடத்துல அந்த கிரகம் சம்பந்தப்படுறதுனாலையும் இந்த குருபகவான் 3 12க்கு ஆதிபத்தியம் பெறுகிற குருபகவானா இருந்து 7ஆம் இடத்துல சம்பந்தப்படுறதுனால இந்த ஜாதகியோட கணவனுடைய குடும்பம் ஒத்து போகுமா? கண்டிப்பாக ஒத்து போகாது. ஏன்னா இந்த கணவனுடைய குடும்பம் சூரியன். இந்த சூரியன் எங்க இருக்கு? 7ஆம் பாவத்துல இருக்கு. சந்திரன் அங்கே இருக்கிறார். 12 கூடிய விரையாதிபதி சம்பந்தப்பட்டவரும் அதுல சம்பந்தப்படுறார். ஆக இந்த பெண்ணோட ஜாதக ரீதியா சனி பகவானும் சந்திர பகவானும், ஏன்னா மகர ஏஎல்பி போகுது, மகர ஏஎல்பி லக்கணத்துல ஜாதக ரீதியாக 7ஆம் இடத்துல ஜாதக ரீதியா சந்திரன் இருந்தால் சனி பகவான் ஏஎல்பி லக்கணத்துல, சனிவான் என்பது ஆமை அப்படின்னு போட்டுக்கிடுவோம், சந்திரன்கிறது முயல் அப்படிங்கிற போடுவோம். இவங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க உள்ளூர வாழ்க்கையில ஒத்து போகக்கூடிய காலகட்டமா இருக்குமா? இது ஆமை எப்பவுமே ரொம்ப மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணத்துக்கு அதிபதி சனி பகவான். சந்திரன் 2.25 நாள் பிரயாசிக்கக்கூடியவர், ஒவ்வொரு கட்டத்திலையும் 2.25 நாள் காலகட்டங்கள்ல வரக்கூடியவர். அப்ப முயல் மாதிரி ஸ்பீடா ரவுண்ட் அடிச்சு சுத்தக்கூடியவர். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாரம் போகக்கூடியவர். அதனால மெதுவா நடந்து போற மாதிரி நகர்ந்து போற மாதிரி போகக்கூடியவர். அதனால இவங்களுடைய ரெண்டு, இது மனைவி, இது கணவர், இவங்க ரெண்டு பேருடைய அமைப்பு ஒத்து போகுமா? இது முயல் ஸ்பீடா போகக்கூடியது, ஆமை ரொம்ப சுலோவா போகக்கூடியது. அப்ப இவங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயுமே எந்த விஷயங்கள் எடுத்தாலும் இவர் ரொம்ப சுலவா இருப்பார். இந்த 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 பொண்ணு ரொம்ப சுலவா இருக்கும், பையன் வந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பார். அப்ப ஸ்பீடா இருக்கக்கூடிய காலகட்டத்துல மன வாழ்க்கை ஒத்து போகுமா? இவங்களுடைய பேச்சு, செயல், அதிகாரம், அந்தஸ்து, அதே மாதிரி இவங்களுடைய சொல், செயல் எல்லாமே, இவங்களுடைய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அத்தனை விஷயங்களையும் இந்த ஜாதகருக்கும் பெண்ணுக்கும் ஒத்து போகக்கூடிய மனோபாவத்தை இந்த ஜாதக அமைப்பு கொடுக்காது. அதனாலதான் ஏழு லக்கணம் மகர லக்கணமா போகும்போது சனி பகவான் லக்கணத்துல அமர்ந்து 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த வாழ்க்கை ஒத்து போகாது, போராட்ட களமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக அமையும். சரி, இப்ப திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம், இப்ப கல்யாணம் ஆயிருச்சு. திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் எங்க போகுது? 6ஆம் இடத்தை தொடுது. 6ஆம் இடங்கிறது போட்டி, கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட இடமாக இந்த ஜாதகருக்கு திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகுது. இந்த வரக்கூடிய ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாளும் ஜாதகருக்கு பிரச்சனை அதிதீவிரமான பிரச்சனையில கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும். ஏன்? 7ஆம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்குண்டான காலகட்டத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார்? இயற்கையாக புத பகவான் எங்க இருக்கிறார்? இந்த 7க்கு 2ல. அப்ப இந்த கணவருடைய குடும்பத்தின் மூலியமாவே 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த பெண்ணுக்கு கணவருடைய குடும்பத்தின் மூலியமாக பிரச்சனையும், இந்த பெண்ணோட வாக்கு மூலியமாக பிரச்சனையும், வாக்குனா பேச்சு மூலியமாக பிரச்சனையையும் இந்த குடும்பங்கள் சந்தித்து இந்த மன வாழ்க்கையில் போராட்டத்துக்குரிய ஒரு காலகட்டமாக உருவாக்கி விடுவார்கள். இந்த காலகட்டம் 1 வருஷம் 1 மாசம் 10 நாள் வரைக்கும் திருவோண நட்சத்திரம் மூணாம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல இவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்து போகக்கூடிய காலகட்டமாக இல்லை என்றால், ஏன்னா இந்த சனியும் சந்திரனும் எந்த காலத்திலையும் எப்பவும் ஒத்து போகக்கூடிய குணாதிசயத்தை கொடுக்காது. இந்த திருவோண நட்சத்திரம் இங்க மூணாம் பாதம் போகும்போது ஜாதி ரீதியாக புதன் இந்த 7க்கு 2ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த 7 லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல, இந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்துல 8ஆம் இடத்துல யாரா இருக்காரு பாருங்க, 1 2 3 4 11க்கு அதிபதியான செவ்வாயும், புதன் வந்து 6 9க்கு அதிபதியான புதனும், 1 2 3 4 5 10க்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்காங்க. அப்படி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த 7க்கு 2ல 7க்கு 8ல இந்த புதன் வரக்கூடிய காலகட்டம் 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமாகவே அமையும். அப்ப ரெண்டு பேருக்குமே மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்குமா அப்படின்னா அதி தீவிரமான பிரச்சனையா இருக்கும். இப்ப இயற்கையா திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆரம்பித்த காலகட்டத்தில இருந்து அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற போது இங்க அவிட்ட நட்சத்திரமா, அடுத்தது அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கிற போது 8ஆம் இடத்தை தொடும், இந்த இடத்தை தொடும். 7 7 8, இந்த 6 8 போகக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ஜாதகருக்கு அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ஜாதகருக்கு திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதமும் போகக்கூடிய காலகட்டத்துல பிரியக்கூடிய வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்குமா? வாழ்க்கையில சந்திச்சு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்குமா? இது இந்த காலகட்டம் 4 வருஷம் 5 மாச காலகட்டமும் போராட்டமா இருக்கும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இதுல 3 4 போகும்போது ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாள், அவிட்ட நட்சத்திரம் 1 1 2 அப்படிங்கிற போது 2 வருஷம் 2 மாசம் 20 நாள். இந்த காலகட்டத்துல 4 வருஷம் 5 மாச காலகட்டம் முழுவதும் இந்த 7 மாறும் வரை இந்த ஜாதகைக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக ஒண்ணு இந்த பொண்ணோட பேச்சு மூலியமாக பிரச்சனை வரும், இல்லைன்னா கணவருடைய குடும்பத்தின் மூலியமாக பிரச்சனை வரும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு இந்த 7 இலக்கணத்துல பொண்ணோட 7 இலக்கணம், கணவருடைய 7 இலக்கணம் இங்க இந்த இடத்துல வந்தாலோ, இந்த இடத்துல வந்தாலோ, அதே மாதிரி 6ஆம் இடத்துல இந்த இடத்துல வந்தாலோ, அதே மாதிரி இந்த இடத்துல 7 இலக்கணம் கணவருடைய இலக்கணம் வந்தாலோ, இந்த இடத்துல 7 இலக்கணம் ஜாதக ரீதியாக வந்துச்சுனாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ஜாதகத்துக்கு ஒத்து போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்காது. சரி, அப்ப அந்த 7 இலக்கணத்துக்கு ARP அப்படிங்கிற தசாபுத்தியும் இது ஜாதக ரீதியாக உடம்பு அப்படின்னா இது மனசு, இது எங்க இருக்கு பாருங்க, 8ஆம் இடத்துல இருக்கு.
ஏஆர்பி அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருக்கு. இந்த ஜாதியோட மனம் உடம்பு வந்து ஏஎல்பி, ஏஆர்பிங்கிறது 8ல இருக்கு. எப்படி இந்த உடம்பும் மனசு ஒத்து போகும்? இந்த கணவருடைய வாழக்கூடிய வாய்ப்பு அதை கொடுக்குமா? கணவருடைய பேச்ச இந்த பெண்மணி கேட்குமா? இல்ல இந்த காலகட்டம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் முடியும் வரை, இந்த ஏழு லக்கணத்துக்கு உண்டான காலகட்டம் முடியும் வரை 4 வருஷம் 5 மாசம் இயற்கையாவே இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமா இருக்கனால இவங்களுடைய குடும்பமும் இவங்களுடைய பேச்சும் கணவருடைய குடும்பமும் கணவருக்கு இருக்கக்கூடிய நல்லது கெட்டது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் குடும்பத்தின் மூலியமாக பிரச்சனை வந்து இந்த ஜாதகிக்கு இங்கே 2 6 8 12ல 7 இலக்கணம் கணவருடைய இலக்கணமாக அமைந்ததுனால இந்த ஜாதகிக்கு இந்த குடும்பத்தின் மூலியமாக பிரச்சனையை கணவர் மூலியமாகவும் பிரச்சனை வரும், இந்த பொண்ணு மூலியமாக பிரச்சனை வரும். இரண்டும் சேர்ந்து திருப்தி இல்லாத வாழ்க்கையை 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் கடந்து செல்ல வேண்டும். அதுல எப்ப பிரச்சனை ஆரம்பிக்குது? திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் 13 மே 2023 இருந்து 22 அக்டோபர் 2027 வரைக்கும் இந்த ஏழு லக்கணம் இங்க வரணும். இந்த ஏழு லக்கணம் இங்க மாறக்கூடிய காலகட்டம் வரை இந்த ஜாதகருக்கு 2 பேருக்கும் பிரச்சனை அதிகமா இருக்கும், போராட்ட களமாக இருக்கும். அந்த போராட்டத்தை தாங்குவதற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி 2 பேரும் பிரிந்திருந்து அந்த காலகட்டத்தை தாண்டி இல்ல மருமாங்கல்யம் செய்து இந்த காலகட்டத்தை தாண்டி கொண்டால் இந்த காலகட்டம் இவங்களுக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தாண்டலாம். அதனால இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டம் பிரச்சனைக்குரிய காலகட்டமாகவே அமையும். ஒருத்தருக்கு உடம்பு நல்லா இருக்கும், மனசு வித்தியாசமா இருக்கும். மனசு நல்லா இருக்கும், உடம்பு வித்தியாசமான குணத்தை கொடுக்கும். இது ரெண்டு பேருக்குமே பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை ஜாதகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இல்லாதனால இந்த லக்கணத்துக்கு ஏஆர்பியோ ஏஎல்பியோ இந்த 2 6 8 12 வரக்கூடிய அமைப்பான காலகட்டமாக வரக்கூடிய பெண்ணுக்கோ ஆணுக்கோ இருந்ததுன்னா இந்த குடும்ப வாழ்க்கை எல்லா காலகட்டங்களிலும் உடம்பும் உடம்பும் ஒட்டாத காலகட்டத்தை ஜாதகம் உருவாக்கி விட்டுரும். அப்படி உருவாக்கக்கூடிய காலகட்டத்துல தான் இந்த ஜாதகருக்கு திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் இங்க வந்துருது, அதுக்கு அடுத்தாப்படி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் இங்க வந்துருது. இந்த காலகட்டம் வரும்போது தீராத பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்திலையும் கணவன் மனைவி இருவேருக்கு 2 பேருக்கும் பிரியக்கூடிய காலகட்டத்தையும் இந்த ஜாதகம் 4 வருஷம் 5 மாசம் 10 நாட்கள் உருவாக்கும் என்பதால் அவர்களிடம் ஒரு பொறுமையை கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்ல கணவரை வெளியூர் அனுப்பக்கூடிய ஒரு காலகட்டமோ வெளிநாடோ வெளியூர்களிலோ பயணம் செய்து தொழில் சம்பந்தமான நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் யாத்திரை செல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது கோயில் குளத்துக்கு நடந்து போய் வெகு தூரம் சென்று ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் இந்த காலகட்டங்கள்ல இறைவனை வணங்கிக் கொண்டு இந்த காலகட்டத்தை 4 வருஷம் 5 மாச காலகட்டம் தாண்டி கொண்டால் அதற்கு பிறகு வரக்கூடிய ஏழு இலக்கணத்துக்குண்டான காலகட்டம் ஓரளவுக்கு நன்மையை செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டம் இது போன்ற ஜாதக அமைப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு யாருக்கு இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதக ரீதியாக உருவாக்காது. அப்படிங்கிறதுனால மகர லக்கணம் போகும்போது சனி பகவான் மகர லக்கணத்திலையோ 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையோ இந்த திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் இந்த காலகட்டங்கள் போகும்போதோ ஒருத்தருடைய வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கவே கொடுக்காது. உடலும் உடலும் ஒட்டாது, மனமும் மனமும் ஒட்டாது, ஜாதக ரீதியாக குடும்பங்களும் ஒட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இந்த காலகட்டங்கள் போகும்போது என்ன செய்து கொண்டால் இந்த ஜாதகருக்கு சீரும் சிறப்புமாக அந்த வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இந்த ஜாதகத்தை கடக்க வேண்டும் என்று வந்தவர்களிடம் சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.